இல்லை, எடுக்கலக்கா, இப்போ தான் ஆன் பண்ணுறேன். எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்கள். எங்கள் சித்தி பெரிய பொண்ணு, கடைசி பையன், எல்லாரும். இது ரெண்டாவது பொண்ணு, அக்கா, எல்லாம் அக்காவுங்க எல்லாம். எங்கள் ஊரில் பொங்கல் ரொம்ப விசேஷம் பாருங்கள். மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் என்ன ஸ்பெஷலுங்கக்கா?
அதை போய் காட்டு.
அது போவேன், உங்ககிட்ட பேசிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு அக்காவங்களெல்லாம் பார்த்துட்டு தானே.
Biryani, chicken biryani, chicken biryani, chicken gravy, அப்புறமேட்டு வந்து சிக்கன் ஃப்ரை, அப்புறம் எக் ஃப்ரையு, அப்புறமேட்டு வந்து இன்னொன்று என்ன?
mutton biryani, ஆ ஆ ஆ சிக்கன் ஆ
இல்லை, அந்த இதுமா லாலிபப் மாதிரி போடுற என்ன பப்புமா அது? சிக்கனில் போடுறாங்களே, அது என்னம்மா அது? கபாபு, சிக்கன் கபாபு.
ஆ அப்போ மத்தியானம் இங்கே தான் நான் சாப்பாடு. எங்கள் சின்னம்மா அவங்க தான், எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்காங்க. எங்கள் வீட்டில் பெரியவங்கன்னு இவங்க தான் இருக்காங்க இப்போது.
ஏய், என்னது?
வீடியோ பண்ணுறேங்க சின்னம்மா. நான் இந்த வீடியோ போடுற அன்றைக்கி அக்கா சொல்லுவாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி. இவங்கெல்லாம் எங்கள் அக்காவுடைய மருமக, ரெண்டாவது அக்கா இவங்க.
சொந்த பந்தம் தாய் புள்ள.
இவங்க கோர்ட்டில் நல்ல போஸ்டிங்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறாப்படி. சித்தி பையன் தம்பி எனக்கு.
அம்மா தண்ணி தர்றா.
பாருங்க, இது வந்து எங்கள் அக்கா மருமக. எங்கே நல்லா நில்லுங்கண்ணே.
நானா?
ஆ, இது எங்கள் அக்கா மருமக. மருமக தானே?
ஆமா.
பெரிய மருமக, ஒரு மருமக மருமக. இது வந்து எங்கள் சித்தியுடைய மருமக, கடைசி மருமக. காப்பு பாத்ரூமுக்குள்ள போய் என்னங்க, எங்க நல்லா பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? பாருங்க எத்தனை ஐட்டம் பாருங்க, எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக அவங்களே செய்கிறாங்க எல்லாம். அது எங்கள் அக்கா வீட்டுக்காரரு, சின்ன அக்கா வீட்டுக்காரரு. அது சின்ன அக்கா பெரிய மருமக. எல்லாம் அவங்களே செய்கிறாங்க. எங்கே இன்னொருத்தர் காணுங்கண்ணே?
அவங்க கொட்டாயில இருக்காங்க.
ஆ, இன்னும் வரலையா? கடைசி மருமகள் இது, ரெண்டாவது மருமக.
ஆமா ஆமா.
எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருக்கும். மாமா மத்தியானம் இங்கே தாங்க மாமா.
ஆ ஆ.
முட்டை வெந்துருச்சா பாருப்பா. ஆ, சிக்கன் நல்லா கழுவி ரெடியாக இருக்குது. 5-6 ஐட்டம் செய்கிறாங்க. நாங்கெல்லாம் 2 ஐட்டம் தான். மாமா அது திறக்கண்ணே ஒரு வீடியோ.
அப்படியே அப்படியே இழுத்து பிடிமா போதும்.
அப்படியே சும்மா இழுத்து விட்றா. பாருங்கள், வில்லேஜ்னால் வில்லேஜ் தான். டவுனில் இது மாதிரிலாம் விறகு வச்சு இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாது, முடியவே முடியாது. பாருங்கள், இப்போ தான் எல்லாம் தாளிச்சு விட்ருக்காங்க. மட்டன் ஆக்கண்ணே, சிக்கனு சிக்கன்.
சிக்கன் பிரியாணி.
ஆ ஆ ஆ நானும் இனிமேல் தான் மாமா போய் அடுப்பு பற்ற வைக்கணும்.
ம்
ஒரே கல் சரியாக போச்சு.
ம் செங்கல் கூட வச்சுக்கிட்டு.
ம், நான் கட்டியே கட்டிடுறேங்கம்மா. பாருங்கள், கேஸை வச்சு இழுத்துட்டாங்க. கேஸ் வேறு எடுத்து வச்சுருக்கீங்க. ஓ, இங்கே சமைக்கவா?
இது இல்லை, அரிசி போடுறது.
ஓ ஓ, அரிசி போட்டு வச்சு.
அரிசியை இதை போட்டு இதில் எடுத்து கொட்டி தம் போடுறது.
ம், நான் அப்படியே தாளிச்சு விட்ருவேங்கண்ணு.
ஆஹா, இது பெரட்டுறதே இல்லை.
ஆ, நீங்கள் வடி. ஆ ஆ ஆ
கீழே சிக்கன் இருக்கும், மேலே ரைஸு.
ஆ, அப்படியே எடுத்து எடுத்து பண்ணுறது.
அப்படி இதில் ஹோட்டலில் எடுக்கிற மாதிரி.
பாய் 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 விட்டு இதில் மாதிரி.
ம்.
ஆ.
சின்னம்மா எல்லாருக்கும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டாங்களா? எவ்வளோ தண்ணி பிடிச்சி வச்சாங்க? தண்ணி பத்துச்சா இல்லையா? ஆ சரிங்க சின்னம்மா, வரேன். நான் அங்கே போய் பார்க்குறேன்.
முடிஞ்சு 63.
இதுதான் கடைசி மருமக, ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்காங்க.
62. எனக்கு 60.
வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப ஜாலி டைப், எல்லாம் நல்லா பாசமாக இருப்பாங்க, செம்ம பாசமாக இருப்பாங்க, எல்லாம் ஜாலி டைப்பு. பக்கத்து வீடு எங்கள் சித்தி வீடு. அடுத்து இப்போ எங்கள் வீட்டில் போய் செய்யணும். வாங்க போகலாம், பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் பேத்திங்களே, எல்லாமே பேத்திங்க. எங்கள் பேத்தி பேராண்டி, எங்கள் அக்கா அவங்க பேத்தி பேராண்டிங்க எல்லாமே பாருங்கள், எல்லாம் சூப்பராக. நாளைக்கு வருவீங்க எல்லாம் வீடியோவில், நாளைக்கே நாளான்னைக்கும். ஆ எல்லாம் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கள், ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கள். ஆ எல்லாம் ஒரே இடத்துல நின்று ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கள். பாருங்க, இதை விட ஜாலி என்ன இருக்குது. இன்னொரு தடவை சொல்லுங்க. எல்லாம் எல்லாம் ஒன்றா நில்லுங்க. இங்கே பாருங்க, கண்ணாமூச்சி. Thank you. அவங்களுக்கு காமி யூடியூப் சேனல் அண்ணனுக்கு. அண்ணாவா மாமாவா?